GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கங்கள். பார்க்கறதுக்கு ரொம்ப சாந்தமானவங்களா தெரிவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள பல கோபங்களையும் பல கவலைகளையும் குழி தோண்டியே புதைச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் மீனராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் ஜனவரி 18ஆம் தேதி வரைக்கும் நெருக்கடி இருந்தாலும் அதற்கு மேலே ரொம்ப சுமூகமான ஒரு நிலை வரும்னு எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு கீழே பணிபுரியவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுடைய வேலை பளுவை அவங்க பகிர்ந்துப்பாங்க. அதனால் உத்தியோகத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அரசாங்க அலுவலர்களுக்கு இது உற்சாகமான மாதம். அது மட்டும் இல்லாமல் அரசு ஒப்பந்தம் பெற்று பண்ணுற தொழில்கள், அந்த தொழில்களில் ஈடுபடக்கூடிய பணியாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த ஒப்பந்தங்களை கொண்டு வேலை செய்கிற முதலாளிகளாக இருந்தாலும் சரி, ரெண்டு சாரருக்குமே இது ரொம்ப லாபகரமான மாதமாக இது இருக்கும். பத்திரப்பதிவு, ரியல் எஸ்டேட்டு, அச்சு தொழில், எரிபொருள் சார்ந்த தொழில்கள், சோலார், எலக்ட்ரிக்கல், ஐடி, மருத்துவம், அக்கவுண்ட்ஸு, ஆடிட்டிங் போன்ற தொழில்களில் வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, அல்லது அதையே சொந்த தொழிலாக வச்சிருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்கும். லாபம் ரெட்டிப்பு வரலாம். அதனால் இந்த மாதம் பணப்புழக்கம் ரொம்ப நல்லாவே இருக்கலாம். திருமண பருவத்தில் உள்ள மீனராசிக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்கு திருமண வரன் அமையறதுக்கு பொருத்தமான மாதம் இது. கணவன் மனைவியோடைய ஒற்றுமை ரொம்ப அற்புதமாக இருக்கும்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் விட்டு கொடுக்குற விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது புரிதல் உள்ள விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப அற்புதமான உறவு இருக்கும். உங்களுக்கு அஜீரண கோளாறும் வாயு தொல்லையும் ஏற்படலாம். பிள்ளைகள் கொஞ்சம் பொழுதுபோக்கில் கவனம் காட்டாமல் படிக்கிறது நல்லது. அவங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியமும் அற்புதமான ஆரோக்கியம் இருக்கும். வருகின்ற ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமியில் இரவு பயணத்தை தவிர்ப்பது நலம். அது தேவையற்ற விபத்துகளை தவிர்க்க உதவும். நீங்கள் போகிறது அவசியமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இரவுல எச்சரிக்கை கடைபிடிக்கிறதும் நலம். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யறதுக்கும் அரசு ஆதாயம் தரும் விஷயங்களை நடத்திக்கிறதுக்கும் இந்த மாதம் மிகச்சரியானதாக இருக்கும். அதுவே இந்த மாசத்துடைய சிறப்பு பலனா இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த jathagam த்தில் உள்ள திசா புத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசா புத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
இந்த மாதத்தின் நல்ல பலன்களை நீங்கள் பெருக்கிக்கிறதுக்கும் தீய பலன்களை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள், திருச்செந்தூர் முருகன், காஞ்சி காமாட்சி.